Hi hello dears, welcome to our channel varshinihome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பா வந்து கத்திரிக்காய் கொல்லைக்கு போயிருந்தா. இன்றைக்கி ஃபுல் வீடியோவும் ப்ளஸ் வாய்ஸ் ஓவர் எல்லாமே வந்து நம்ம பேபி தான், வர்ஷினி பாப்பா தான். கண்டிப்பாக அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் கத்திரிக்காய் பறிக்கிறேன். நான் தான் எல்லாமே பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த சைடில் அதுலயே இருக்கு பாரு, அந்த சைடில் தெரியுதா? இப்படி வருச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கணும், அப்படியே பிடிச்சிக்க. இங்க காட்டு. பேசு, என்ன எங்க வந்திருக்க என்னன்னு பேசு. பேசுக்கணும், என்ன பறிக்கிற, என்ன வந்திருக்க, எதுக்காக வந்தேன்னு.
தாத்தா இப்போ கத்திரிக்காய் பிக்க போகிறாங்க. இப்போ கத்திரிக்காய் பிச்சிட்டு இருக்காங்க. அந்த வாழையில தான் பிச்சிட்டு இருக்காங்க. நிறையா இருக்கு, இவங்க காட்டுறேன் பாருங்க. நிறைய கத்திரிக்காய் பிச்சிருக்காங்க இவங்க. இங்கே பிச்சிட்டு இருக்காங்க. கத்திரிக்காய் எங்கே இருக்குன்னு நம்மளும் பின்னாடியே போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, தாத்தா தேடிட்டே வராங்க. இந்த செடிகள்னா ஒன்றுமே வாங்க தான் பாருங்க. இதெல்லாம் முத்து தான். இதோ இந்த பூலாம் இருக்கு பாருங்க. காட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பூலாம் இருக்கா, அதுதான் கத்திரிக்காய். இங்கே பாருங்க, இந்த கத்திரிக்காய் வந்து வீணாக போயிடுச்சு, அதனால தான் வெள்ளை கலரில் இருக்கு. இப்போ தாத்தா பிக்கிறாங்க, காட்டுவாங்க. தாத்தா காட்டுங்க வீடியோல. காட்டுங்க, கையில எடுத்து காட்டுங்க தாத்தா.
இப்போ பாருங்க, காட்டுவாங்க. இங்கே பாருங்க, காட்டுறாங்க. நல்லா தெரியுதுல்ல? கத்தி பிச்சுட்டு இருக்காங்க. நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த முத்தை இங்கே இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல? இது முத்து தான், இப்போ பறிக்க கூடாது. மரம் தான் இருக்கு பாருங்க, ரெண்டு இருக்கு. அது பக்கத்துலயே ஒரு வீடு இருக்கு. அது அப்படியே நான் காட்டிட்டு இருக்கேன் டிவி ஓடுறதுல. இங்க பாருங்க, பிஞ்சு கத்திரிக்காய் இது காட்டுறேன். இங்க இருக்கு பாருங்க, பிஞ்சு கத்திரிக்காய் ரெண்டு இருக்கு. அதே மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கு. அதனால தான் இப்படியே போய் அந்த மஞ்சள் கலர்ல வாழை இருக்குல்ல, அதுல வந்து நிறைய கத்திரிக்காய் இருக்கு. நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, நிறைய கத்திரிக்காய் பிரிச்சிருக்காங்க நம்ம தாத்தா. இதெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. அது கூட தாத்தா இலை கூட பறிச்சுட்டாங்க நாட்டுக்கு. அது கூட இப்ப இலைய எடுத்துடலாங்க. இங்க பாருங்க, அது வரைக்கும் நம்ம இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்கு. இந்த கத்திரிக்காய் நல்லா இருக்கு. இங்க பாருங்க. அப்படியே நம்ம இலைய எடுத்து தூக்கி போட்டேன். தூக்கி போடலாமா? தூக்கி போட்டாச்சு. அதனால நம்ம இப்போ நான் இங்கே பாருங்க, பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கு, பூவா இருக்குல்ல, அதுதான் பிஞ்சு கத்திரிக்காய். அப்படியே போனால் பிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இங்கே பாருங்க, கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கு. அப்படியே நம்ம போனோம்னா நிறைய செடி வரும். அதுலேருந்து இங்கே ஒரு பூ இருக்கும். அங்கேருந்து இங்கே ஒரு பூ இருக்கு பாருங்க. அதுலேருந்து தான் கத்திரிக்காவே வளருது. அதுலேருந்து தான் இங்கே பாருங்க காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இதுதான். இது நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இந்த பூலேருந்து தான் வளர்ந்து வெட்டிட்டு இருக்காங்க கத்தி வச்சு. இப்போ நம்ம போய் அந்த பக்கம் போய் இல்லை நம்ம மேலே வெட்டிடுவாங்க. நம்ம தாத்தா போய் இங்கே ஒரு ஓடு தெரியுதுல்ல, அதில் தான் கொஞ்சம் குட்டி கோவில் இருக்கு, காட்டுறேன் வாங்க. இப்படியே போகணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம varshini ஹோமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you dears.